கடலோடு விளையாடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கதிர்ச்சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? இ கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? அ மூச்சு கூட்டல் அடக்கி. பெருமை கூட்டல் வானம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆ பெருவானம். அடிக்கும் கூட்டல் அலை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆ அடிக்கும் அலை. பாடல் வரிகளுக்கு ஏற்ப பொருத்துக. விடிவெள்ளி. விடிவெள்ளி விளக்கு, நம் விளக்கு. விடிவெள்ளிக்கு விளக்கு. மணல். வெண்மணலே பஞ்சுமெத்தை. வெண்மணலுக்கு பஞ்சுமெத்தை. மணலுக்கு பஞ்சுமெத்தை. புயல். பாயும் புயல் நம் ஊஞ்சல். புயலுக்கு ஊஞ்சல். புயல் ஊஞ்சல். பனிமூட்டம். பனிமூட்டம் உடல் போர்வை. உடல் போர்வை. பனிமூட்டம் போர்வை. விடிவெள்ளி விளக்கு, மணல், பஞ்சுமெத்தை, புயல், ஊஞ்சல், பனிமூட்டம், போர்வை. குருவினா. அலையையும் மேகத்தையும் மீனவர்கள் என்னவாக கருதுகின்றனர்? கடல் அலையே தோழன், மேகமே குடை. அலையை தோழனாகவும் மேகத்தை குடையாகவும் மீனவர்கள் கருதுகின்றனர். கடல் பாடலில் கண்ணாடியாகவும் தலைவனாகவும் குறிப்பிடப்படுவன யாவை? கண்ணாடியாகவும் தலைவனாகவும் குறிப்பிடப்படுவன யாவை? முழு நிலவு, முழு நிலவுதான் கண்ணாடி. வானமே அவர்கள் வணங்கும் தலைவன்.
கடல் பாடலில் முழு நிலவை கண்ணாடியாகவும் வானத்தை தலைவனாகவும் குறிப்பிடப்படுகின்றன. மீனவர்கள் தமது வீடாகவும் செல்வமாகவும் கருதுவன யாவை? கட்டுமரம்தான் அவர்கள் வாழும் வீடு. வலை வீசி பிடிக்கும் மீன்களே அவர்களது செல்வம். மீனவர்கள் தமது வீடாக கட்டுமரத்தை வீடாகவும் மீன்களை செல்வமாகவும் கருதுகின்றனர்.